ஓகே,
சரி, நான் சொல்கிறேன்.
சரஸ்வதி பூஜை.
நவராத்திரி விழா அப்படிங்கிறது எல்லாருமே வந்து தெரிஞ்சதுதான். நவராத்திரி விழாவினுடைய 9வது நாள் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, 9வது நாளில் வந்து நம்ம வந்து ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை வந்து கொண்டாடுறது ஒரு வழக்கம். எதுக்காக இந்த பூஜைகளை வந்து நம்ம பண்றோம் அப்படிங்கும்போது, படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு வந்து வேற வழியில வந்து ஏதாவது கல்வி சார்ந்த விஷயங்களில், கலைகள் சார்ந்த விஷயங்களில் யாருக்காவது ஈடுபாடுகள் இருந்தால் நம்ம வந்து சரஸ்வதி பூஜையை வந்து பண்றோம். ஆயுத பூஜை என்பது பொதுவாக வந்து எல்லாருமே, அதாவது வந்து இயந்திரங்களை பயன்படுத்தணுன்ற அவசியம் வந்து இல்லை. ஒரு 2 வீலர் வச்சுருக்கீங்க, 4 வீலர் வச்சுருக்கீங்க, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூட இந்த TV, laptop, mobile, so etcetera, அந்த கத்தி, கொடுவாள், அருவாமனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நம்ம வந்து ஆயுத பூஜைகள் பண்ணுறது வந்து வழக்கம். ஸோ இந்த வருஷம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1/10/2025 அன்னைக்கு அதிகண்ட நாமயோகம் என்பது நடைமுறையில் இருக்கு. அதிகண்டம் நாமயோகம் நடைமுறையில் இருக்கும்போது சந்திரன் என்ற கிரகம் மிக மிக யோக பலனை தரக்கூடிய நிலையில வந்து இருப்பார்.
நவமி இன்னைக்கு.
சரிங்களா? மிக மிக யோக பலனை தரக்கூடிய நிலையில் சந்திரன் வந்து வராது. சந்திரன்னா வேற யாரும் இல்லை, அவங்க தான் வந்து ஆதிபராசக்தி. ஆக்சுவலா வந்து எந்த ஒரு வருடமும் வராத விசேஷம் இந்த வருடம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆதிபராசக்தி அதிகண்ட நாமயோகத்தில் அதிக யோக பலனை தரக்கூடிய நிலையில அந்த காலையில இருந்து நைட்டு வரையுமே வந்து இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வளர்பிறையில வந்து நடக்கிறதுனால குரு பகவானும் தன்னுடைய பங்குக்கு அதிகப்படியான யோக பலனை தரக்கூடிய நிலையில வந்து வந்திருக்காரு. அவர் வந்து கோச்சாரத்துல இன்னைக்கு அந்த தேதிக்கு 1/10/2025 அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரத்துல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப சந்திரனும் வந்து யோகமா வந்திருக்காரு, குரு பகவானும் வந்து நல்ல விசேஷமான நிலையில வந்திருக்காங்க. இந்த நாள்ல வந்து நீங்க வந்து மாலை பொழுதில் வந்து 4:47 இருந்து 5:39 வரை நீங்க வந்து ஒரு சரஸ்வதி பூஜையாக இருந்தாலும் சரி, ஆயுத பூஜையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல நீங்க ரெகுலரா வீட்டில் என்ன பண்ணுவீங்களோ அதுக்குண்டான பிரசாதங்கள்லாம் ரெடி பண்ணி நீங்க வந்து அந்த பூஜைகளை வந்து நடத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த நேரத்துல லக்னம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ லக்னம் வந்து பூரட்டாதியில இல்லைங்களா, அழிச்சிருங்க, அழிச்சிட்டு சரி வேணாம் அப்படின்னு சொல்லிடலாம், இது அழிக்க வேண்டாம்.
ம். ஆமா. ம். ம்.
லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல, கோச்சார குருபவன் வந்து புனர்பூசத்துல, இதெல்லாம் வந்து மிக மிக விசேஷமான ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நடந்துடாது. சரிங்களா? அப்படி வந்து இந்த நேரத்தில் பூஜை போடும்போது என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க.
சும்மா வந்து நல்லா படிக்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்னா கல்விக்கு உண்டான செலவுகள் வந்து குறையும்.
அதான் போட்டிங்.
ஆசிரியர்கள் குறிப்பாக வந்து எந்தவித கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் பொண்ணு வந்து சரியாக படிக்கிறது இல்லை, இவங்க குறும்புத்தனம் பண்ணுறாங்க, சேட்டை பண்ணுறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்லாம் வந்து உங்களுக்கு வராது.
ஆமாம், போட்டிங். ஆமாம்.
குழந்தைகள் சார்ந்து நல்ல ஒரு தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சிக்னல் தாண்டுவோமா கரெக்டாக இருக்கும்.
நல்ல குழந்தையா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்க முடியும்.
அது மெயின் ரோட்லேயே இருக்குவா?
அதே போல் ஆயுத பூஜை செய்யக்கூடிய அன்பர்கள், ஆயுத பூஜை வந்து இந்த நேரத்தில் வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய லாபம், சேமிப்புகள் வந்து அதிகமாகும், வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கும்.
சரி, சிக்னல் தாண்டும்போது மெயின் ரோட்லேயே மீட் பண்ணுவோம். சரி, 11:15 கிளம்புனா.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடன் இருந்தால் கடனை வந்து அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது வரும்னு சொல்லலாம்.
ஓகே.
மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பணம் சரளமாக வந்தாவே நம்மளுடைய சேமிப்புகள் அதிகமானவே நிலத்தில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், ஒரு பில்டிங் கட்டலான்ற எண்ணங்கள் வந்து வரும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்குவோம். இப்படி பல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ இப்போ வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை என்பது 1/10/2025 சூரிய உதயத்திலிருந்து அன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து இருக்கு. ஸோ அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மாலை நேரம் 4:47 5:39 பூஜையை வந்து ஆரம்பிச்சீங்கன்னா போதும். முடியிற நேரத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லை. சரிங்களா? இல்லைங்கய்யா, நாங்கள் வந்து இந்த காலையில தான் எங்களுக்கு வந்து நேரம் வந்து நல்லா இருக்கு, வாய்ப்புகள் வந்து நல்லா இருக்கு, மாலையில் வந்து நாங்கள் வந்து வெளியில் போயிடுவோம் அப்படின்ற ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தையும் வந்து விட்டுட்டு, ராகு காலம் யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தையும் விட்டுருங்க. அன்னைக்கு வந்து புதன்கிழமைங்கிறதுனால ராகு காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து மதியம் 12லேருந்து 1:30 மணி வரை வரும். யமகண்டங்கிறது காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை வரும். இந்த ரெண்டு நேரத்தையும் விட்டுட்டு அதுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த 10:30லேருந்து 12 மணி குளிகை காலம், அந்த குளிகை காலத்தில் உங்களுடைய பூஜைகளை வந்து வச்சுக்கோங்க. சரஸ்வதி பூஜையாக இருந்தாலும் சரி, ஆயுத பூஜையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் வந்து வச்சுக்கோங்க. அதிலே குறிப்பாக வந்து 10:30 மணிக்கே பண்ணிடாதீங்க, ஒரு 1/4 மணி நேரம் விட்டுருங்க. 10:45க்கு மேலே ஒரு 11:45க்கு உள்ளார பூஜையை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிச்சிங்கன்னா போதும். மற்றபடி வந்து முடிக்கிற நேரத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ இதில் வேற என்ன பண்ணலாம் சார் அப்படின்னாக்க, குறிப்பாக வந்து இந்த சந்திரனும் குருவும் ஆதிபராசக்தியும் தேவகுரு என்ற குரு பகவானும் யோக பலனை தரக்கூடிய நிலையில வந்து வர்றதுனால அன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து குழு வைக்கிறீங்க, அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறீங்க, ரெகுலராக என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்து அப்படியே பண்ணிக்கோங்க. சரஸ்வதி பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் ரெகுலராக என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கோங்க. ஆயுத பூஜை பண்ணுபவர்கள் நீங்கள் ரெகுலராக என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கோங்க. அதோட வந்து ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்க இந்த சந்திரன் அப்படின்னா வந்து பசு, குரு பகவான் அப்படின்னாக்கா வந்து நெய்.
பசுனுடைய ஒரிஜினல் நெய்யில் செய்த தின்பண்டங்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு வகைகளை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். கண்டிப்பாக வந்து பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜைகளில் வந்து வைத்து நைவேத்தியம் பண்ணிட்டு, அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு, அதை சரஸ்வதிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிரசாதத்தை வந்து நீங்களே எடுத்துக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கொஞ்சம் வந்து கொடுங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த அந்த கடன் சுமையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருந்தாலும் வந்துடும். குறிப்பாக வந்து லோன் கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதே போல் உங்களுடைய லாபம் அதிகமாகும், சேமிப்பு அதிகமாகும், குழந்தைகள் வழி மதிப்பு மரியாதைகள் வந்து அதிகமாகும். சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள் கூட சொல் பேச்சு வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது மட்டும் வந்து கிடையாது, உங்களுடைய சேமிப்பு அதிகமாகும் போது உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட பொருளாக வாங்கலாம். தங்கம் வாங்கணுமா வாங்கலாம், டிவி வாங்கணுமா வாங்கலாம், புதுசாக ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா வாங்கிக்க முடியும். அது இல்லாமல் வந்து நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள், மேலும் வந்து கட்டிடங்கள் கட்டக்கூடிய அமைப்புகள், இப்படி வந்து பல நல்ல தகவல்கள் வந்து விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சு. குறிப்பாக நீங்கள் அன்னைக்கு வந்து பண்ண வேண்டியது, மீண்டும் சொல்கிறேன், மாலை 4 மணிலேருந்து 4:47க்கு மேலே 5:39க்குள்ளார பூஜையை வந்து ஆரம்பிச்சிருங்க. அதான் ரொம்ப விசேஷம். அடுத்தது வந்து என்னன்னா, பசு நெய்யில் தயாரித்த உணவுகளை வந்து பூஜையில் வந்து இடம்பெற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரெண்டாவது விசேஷம். சரிங்களா? ஆமாம் ஜி, கட் பண்ணிடலாம்.
ஓகே.
நேயர்கள் எல்லாம் அப்படியே வெயிட் பண்ணுங்க.